ஓம் சாந்தி. தியானம் செய்வதற்கு வசதியான ஒரு நிலையில், அமைதியான ஒரு சூழலில் அமர்ந்திருங்கள். திலாராம் தவம் 27ஆம் நாள். கடவுள் என் நண்பன், குதா தோஸ்த். ஆத்மாவாகிய நான் என் மனதில் தவறான புரிதலை வைத்திருந்தேன். அதாவது மற்றவர்களுக்கு சேவை செய்யும் போது அது இயல்பாகவே என்னை உயர்த்திவிடும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் பரமகுரு சத்குரு ஞானக்கடல் தந்த ஞானத் தெளிவின்படி மற்றவர்களுக்கு சேவை செய்தாலும் குழந்தைகள் அதனால் தமக்கு தாமே இழப்பையும் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். எப்படியென்றால், நான் எனது நடைமுறையில் செய்யாத ஒன்றை மற்றவர்களுக்கு கற்பிக்கும் போது அது என்னை வரலச் செய்து விடுகின்றது. இவ்வாறு ஞான கலசமான தந்தை எனக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆத்மாவாகிய நான் பாபாவுக்கு கூறுகின்றேன், பாபா, நான் எண்ணற்ற பலருக்கு சேவையாற்றி விட்டேன். எத்தனையோ பேருக்கு உன் அமுத ஞானத்தை கொடுத்து அவர்களை உனக்கு அருகில் கொண்டு வந்திருக்கிறேன். நான் எவ்வளவோ செய்துவிட்டேன்.
நிச்சயமாக இந்த சேவையின் பலாபலன் என்னை வந்தே சேரும். இவ்வாறு நான் பாபாவுக்கு கூறுகின்றேன். பாபா கூறுகின்றார் எனக்கு, என் இனியவனே, பாபாவுடன் இருந்த எத்தனையோ மகாராத்தி குழந்தைகள் எத்தனையோ பலருக்கு இந்த ஞான தானத்தை செய்து அவர்களை உயர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்று அவ்வாறு சேவை செய்தவர்கள் கூட பாபாவுடன் இந்த யக்ஞத்தில் இல்லை. அவர்கள் இந்த ஞான பாதையில் நஷ்டப்பட்டு விட்டார்கள். அவர்கள் பிறருக்கு நன்மை செய்திருந்தாலும் தமக்குத்தாம் பெரும் இழப்புகளை ஏற்படுத்திவிட்டார்கள். உங்கள் புத்தியின் யோகத்தை எப்போதும் தந்தையுடனேயே இணைத்து வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நீங்கள் சத்தோ பிரதான் ஆகுவீர்கள். தந்தைக்கு சொந்தமாகிய பிறகு நீங்கள் தந்தையுடன் யோகத்தில் இணைந்திருக்காவிட்டால் அவரது ஸ்ரீமத்திற்கு கீழ்ப்படியாவிட்டால் முழுமையாக கீழே விழுந்து விடுவீர்கள். பின்னர் பாபாவுடனான உங்கள் தொடர்பும் முறிந்துவிடும். உங்கள் பேட்டரிகள் சக்தி இழந்துவிடும். நீங்கள் தனித்து நிற்கும் போது மாயாவிற்கு அது ஒரு வாய்ப்பாகிவிடும். நீங்கள் தனித்திருக்காவிட்டால் மாயைக்கு வாய்ப்பு கிடைக்காது.
தனது நினைவு என்ற தோழமையில் பாபா உங்களை தன் மடியில் சுமந்து கொண்டிருப்பார். இவ்வாறிருக்க நீங்களே நீங்களாகவே தனியாக நடந்து சென்று களைத்து போகிறீர்கள். ஏன் தந்தையின் சகவாசம் என்ற அவரது மடியிலிருந்து இறங்கி உங்களை நீங்கள் தனிமைப்படுத்துகிறீர்கள்? அவரது மடியிலே நீங்கள் இருப்பதால், அவரே உங்களை சுமந்து வைத்திருப்பதால் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. ஆகவே ஏன் களைத்து போக வேண்டும்? இதற்கு என்ன காரணம்? காரணம், நீங்கள் ரகசியங்களை சரியாக புரிந்து கொள்வதில்லை. ஆத்மாவாகிய நான் பாபாவிற்கு கூறுகின்றேன், பாபா, நான் ஏன் களைத்து போகின்றேன் என்ற காரணத்தை, உண்மை காரணத்தை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நான் செய்த சேவை எல்லாமே ஒரு வெறுமை நிலையிலிருந்து செய்திருக்கிறேன். நான் நடைமுறையில் செய்யாத ஒன்றை மற்றவர்களுக்கு கற்பித்திருக்கிறேன். எனது முழுமையான ஈடுபாடு அர்ப்பணம் என்ற பெயரில் உங்களை விட்டு உங்கள் மடியிலிருந்து இறங்கி தனியாக நடக்க ஆரம்பித்திருக்கிறேன். இதனால் நிச்சயமாக நான் களைத்துத்தானே போயிருப்பேன். நிச்சயமாக என்னை வீழ்த்துவதற்கு மாயைக்கு நானே சந்தர்ப்பம் வழங்கியிருக்கிறேன்.
எனக்குள் ஏற்பட்ட அந்த களைப்பு எனக்கு கிடைத்த ஒரு சமிக்ஞை. உங்கள் குழந்தைகளாகிய நாங்கள் ஒருபோதும் தனித்து செயல்படக்கூடாது. ஆத்மாவாகிய நான் இப்பொழுது பொறுப்புகள், செயல்கள், பிரச்சனைகள், இந்த சரீரம் போன்ற அனைத்து பந்தனங்களிலும் இருந்து அனைத்து சுமைகளையும் பாரங்களையும் கைவிட்டு லேசாகுகின்றேன். என் பாரம் குறைகின்றது. நான் ஒளியாக இருக்கின்றேன். என்னை நான் ஒரு தேவதையாக பார்க்கிறேன். சூட்சுமமான அவ்வியக்தமான ஒரு ஒளி சூட்சுமலோகத்து ஒளி ரூபம் நானாவேன். பாப் தாதாவுடன் இணைந்து சிவ் சக்தி என்ற ரூபத்தில் நிற்கிறேன். நானும் பாப் தாதாவும் இணைந்து நிற்கிறோம். இந்த விழிப்புணர்வுடன் எல்லா சக்திகளும் நிறைந்தவனாக உணர்கின்றேன். எல்லா இடங்களுக்கும் பயணிக்கின்றேன். சந்தோஷத்தை சகாஷாக பரப்புகின்றேன். எங்கெல்லாம் துன்ப அவல ஓலங்கள் கேட்கிறதோ பாப் தாதாவுடன் அங்கு செல்கிறேன்.
துன்ப துயரத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அவ்யக்த ரூபத்தில் சென்று சகாஷ் கதிரலைகளை கொடுக்கிறேன். அவர்கள் நம்மை சந்திக்கிறார்கள், மகிழ்ச்சியில் நடனமாடுகிறார்கள். அவர்களின் துன்ப துயரங்கள் பறந்தோடி விடுகின்றது. எல்லாமே இல்லாமல் போய்விட்ட மகிழ்ச்சியான நிலைக்கு திரும்புகின்றார்கள். இந்த நிலையில் நிலைத்திருந்துவிட்டு ஒரு நொடியில் திரும்பி வருகின்றேன். எனது சரீரம் எனக்காக காத்து நிற்கின்றது. எனக்குரிய பொறுப்புகள் தொடர்கின்றன. ஆனால் இப்பொழுது நான் தனித்து செயல்படவில்லை. நானும் பாபாவும் என்ற விழிப்புணர்வு எனக்குள் நிறைந்திருக்கின்றது.